Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விரிவாக்கப்படும் கவர்மெண்ட் பே அமைப்பு, மேலும் இலகுவாகும் மக்களுக்கான சேவைகள். புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகும் திகதி அறிவிப்பு. கிளிநொச்சியில் ஏற்பட்ட விபத்தில் பெண் உயிரிழப்பு, கடும் குழப்ப நிலையில் போலீசார். தன்னைத்தானே சுட்டு காவல்துறை பரிசோதகர் உயிரிழப்பு. விசேட சோதனையில் பலர் அதிரடி கைது. மலேரியா தொற்றால் யாழ்ப்பாணத்தில் ஒருவர் உயிரிழப்பு. இராணுவ தாக்குதலில் பலியான இளைஞன் கொழும்புக்கு அனுப்பப்படவுள்ள உடற்கூற்று மாதிரிகள். கொழும்பின் மிக ஆபத்தான பகுதிகள் அடையாளம். இடியுடன் கூடிய மழை, வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. தொடர்பட விரிவான செய்திகள். புதிய 50 அரசு நிறுவனங்களை கவர்மெண்ட் பே அமைப்புடன் இணைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் செயலாளர் வருணஸ்ரீ தனபால தெரிவித்துள்ளார். அதன்படி விரிவாக்கப்பட்ட அமைப்பு அடுத்த மாதத்திற்குள் செயல்பாட்டுக்கு வரும் என்றும் இணைக்கப்பட்ட நிறுவனங்களின் மொத்த எண்ணிக்கையை 100ஆக அதிகரிக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவுகளை தொடர்ந்து செப்டம்பர் மாதம் டிஜிட்டல் பொருளாதார மாதமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சி நாட்டின் டிஜிட்டல் பொருளாதாரத்தை நோக்கிய மாற்றத்தை விரைவுபடுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் டிஜிட்டல் தொழில்நுட்பங்களின் நன்மைகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த எதிர்வரும் மாதம் முழுவதும் தொடர்ச்சியான திட்டங்கள் செயல்படுத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டிற்கான புலமைப்பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இந்த வருடத்திற்கான தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை நாடளாவிய ரீதியில் இன்றைய தினம் இடம்பெற்றது. இந்த நிலையில் 2787 பரீட்சை நிலையங்களில் நடைபெற்ற குறித்த பரீட்சையில் 3,07,951 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி அக்கராயன் முருகண்டி வீதியில் ஏற்பட்ட வாகன விபத்தில் ஒரு பெண் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த விபத்து இடம்பெற்ற வீதி எந்த போலீஸ் பிரிவைச் சேர்ந்தது என்பது தொடர்பில் போலீசாரிடையே குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. அக்கராயன் முருகண்டி வீதி பகுதியில் இடம்பெற்ற இந்த விபத்து தொடர்பில் எந்த போலீஸ் நிலைய அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொள்வது என்பது தொடர்பில் குழப்ப நிலை நிகழ்ந்துள்ளது. அதாவது விபத்து நடந்த இடமானது அக்கராயன் போலீஸ் பிரிவுக்குட்பட்டதா அல்லது கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்டதா அல்லது மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்டதா என போலீசாரிடையே சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. போலீசாரின் இந்த தெளிவின்மை குறித்து கடும் கண்டனங்களும் விமர்சனங்களும் மக்கள் மத்தியில் எழுப்பப்பட்டுள்ளது. உதவி காவல்துறை பரிசோதகர் ஒருவர் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். குறித்த சம்பவம் இன்று பதிவாகியுள்ளது. வீரகுல காவல் நிலையத்தில் கடமை புரியும் உதவி காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். இவர் தனது சேவை துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். குறித்த விடயத்தை காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை காவல்துறையினர் மற்றும் பாதுகாப்பு படையினரால் நாடு முழுவதும் குற்றங்கள், போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகள் மற்றும் குற்றங்களில் ஈடுபட்ட சந்தேக நபர்களை கைது செய்தல் தொடர்பாக நடத்தப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கைகளின் மற்றொரு கட்டம் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. அனைத்து பிராந்திய காவல் நிலையங்களையும் உள்ளடக்கிய விசேட சோதனை நடவடிக்கை காவல்துறையினரால் முன்னெடுக்கப்பட்டது. அதன்படி நேற்று 25,503 பேர் சோதனை செய்யப்பட்டதுடன் இதன்போது குற்றங்களில் நேரடியாக ஈடுபட்டதாக 29 பேர் அடையாளம் காணப்பட்டனர். மேலும் 704 சந்தேக நபர்களையும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த 203 பேரையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அத்துடன் நேற்றைய இந்த சோதனை நடவடிக்கைகளின் போது மதுபோதையில் வாகனம் செலுத்திய 100 பேர் கைது செய்யப்பட்டதுடன் பிற போக்குவரத்து குற்றங்களுக்காகவும் 3369 பேர் மீது சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் மலேரியா தொற்றால் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நெடுந்தீவைச் சேர்ந்த 34 வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் நேற்றைய தினம் அவர் உயிரிழந்துள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடுமையான நோய் நிலையுடன் கடந்த 6 நாட்களாக குறித்த நபர் யாழ் போதனா வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் கடுமையான தொற்று மற்றும் பல்வேறு அங்கங்களின் செயற்பாட்டு இழப்பினால் நேற்றைய தினம் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
மருத்துவ பரிசோதனைகளின் அடிப்படையில் அவர் மலேரியா தொற்றால் பாதிக்கப்பட்டிருந்ததை யாழ் போதனா வைத்தியசாலை உறுதிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் இராணுவத்தினரால் வரவழைக்கப்பட்டு தாக்குதலுக்குள்ளாகி மாயமாகிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டவரின் உடற்கூற்று பரிசோதனை நடைபெறுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் குறித்த சடலம் மீதான உடற்கூற்று பரிசோதனை நடைபெற்று வந்தது. முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட முத்தையன்கட்டு பகுதியில் கடந்த 7ஆம் தேதி அன்று இராணுவத்தால் தாக்கப்பட்டு காணாமல் போய் தேடப்பட்டு வந்த நபர் முத்தையன்கட்டு குளத்தில் இருந்து நேற்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி உள்நாட்டில் இல்லாத காரணத்தினால் யாழ் போதனா வைத்தியசாலையில் உடற்கூற்று பரிசோதனை மேற்கொள்ளுமாறு நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் குறித்த இளைஞனை தாக்கி கொலை செய்து சடலத்தை குளத்தில் இட்டு சென்றுள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் குறித்த நபரின் மரணம் தொடர்பில் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். குளத்தில் இருந்து சடலத்தை மீட்ட போது உயிரிழந்த நபரின் முகம் முழுவதும் காயங்கள் இருந்ததாகவும் கண்ணில் இருந்து ரத்தம் வந்திருந்ததாகவும் அவரது குடும்பத்தினர் வாக்குமூலம் அளித்துள்ளனர். இந்த நிலையில் முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்தில் காயங்களுடன் மீட்கப்பட்ட இளைஞனின் சடலம் மீதான உடற்கூற்று பரிசோதனை மேலதிக பகுப்பாய்வுக்காக கொழும்புக்கு அனுப்பப்பட உள்ளது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் இராணுவத்தினரால் வரவழைக்கப்பட்டு தாக்குதலுக்குள்ளாகி மாயமாகிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டவரின் உடற்கூற்று பரிசோதனையே நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் கொழும்புக்கு மாதிரிகள் அனுப்பப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் போதைப்பொருள் பாவனை அதிகமுள்ள இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய அபயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. அதன்படி ராஜகிரிய, ஒபேசேகரபுரம், படார்நாயக்கபுர, வெல்லம்பிட்டி, கொலன்னாவ, பொரளை, வனாத்தமுல்ல, மொரட்டுவை, லுணாவ, முகத்துவாரம், மட்டக்குழி ஆகிய பகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. குறித்த பகுதியில் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களை அடையாளம் காண விசேட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போலீஸ் துறை, போலீஸ் விசேட அதிரடிப்படையினர், பல அரசு நிறுவனங்கள் மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா ஆகியவற்றின் பங்களிப்புடன் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பின்படி நாளை பிற்பகல் 2 மணிக்கு பிறகு ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேலும் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் லேசான மழை பெய்யக்கூடும்.
இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசுவதுடன் மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை தவிர்க்க பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை இன்று நுவரெலியாவில் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 12.7 டிகிரி செல்சியஸும் மன்னாரில் அதிகபட்ச வெப்பநிலையாக 27.2 டிகிரி செல்சியஸும் பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.